நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் பிளான்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஃப்ராக்ரன்ஸான ஒரு வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மனோரஞ்சிதம் பிளான்ட்டு நிறைய விரும்பி வைப்பாங்க. ஓகே, ஏன்னா ஒரு கோயிலானையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டானையோ இல்லை நிறைய ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கும்மு கும்முன்னு நல்ல வாசனை வரும். ஓகே, ஏன்னா இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிளிப் மாதிரி வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஆகும்போது நல்ல ஒரு மணமான பூ. ஓகேங்களா, மனோரஞ்சிதம். உங்களுக்கு ஏற்கனவே அந்த மனோரஞ்சிதம் பிளான்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட்டை பாருங்கள். சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, எல்லாமே டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இது பிளான்ட் வச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா minimum one year to one and half இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா போகுது ஒரு கிலோ பூ வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஃபார்மரும் நிறைய பேர் வைக்கிறாங்க. ஏன்னா தோட்டத்தில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலை கட்டுறதுக்கு இந்த முகூர்த்த சீசன்லாம் நிறைய ரேட் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வைக்கலாம். Thank you all, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.